ஒரு சுவையான இனிப்பு பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ரெண்டு வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுங்க. இப்போ இதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துங்க. அரை கப் நாட்டு சக்கரை சேர்த்துங்க. பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்க. அரை கப் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணிங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல்லை வச்சுங்க. கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிங்க. ரெடி பண்ண மாவை இதில் ஊற்றிங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிங்க. இப்போ ஒரு பக்கம் வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சுவையான இனிப்பு பணியாரம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.